முறைகேடு புகாரில் அமைச்சர் I பெரியசாமிக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் மேல்முறையீடு செய்யாதது ஏன் என லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை அமைச்சராக DMK ஆட்சியில் பதவி வகித்த I Periyasamy மீது வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் முறைகேடு நிகழ்ந்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக கடந்த 2012ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் போது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் இந்த வழக்கில் இருந்து கடந்த ஆண்டு ஐ பெரியசாமியை விடுதலை செய்து சென்னை MP எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. பின்னர் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி Anand வெங்கடேஷ் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். இந்த வழக்கின் இறுதி விசாரணை நேற்று தொடங்கிய நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பு வாதங்களுக்கான விசாரணை இன்று நடைபெற்றது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரிடம் இந்த வழக்கில் ஏன் முறையீடு செய்யவில்லை என நீதிபதி Anand வெங்கடேஷ் கேள்வி எழுப்பினார். இதையடுத்து அந்த வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் அவர் ஒத்திவைத்தார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.